Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி அழகான பண்ணை வீட்டோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. சுத்தமாக நல்லபடியாக பராமரிச்சிருக்கக்கூடிய லேண்ட். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து லொக்கேஷன் வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் கிணத்துக்கடவுல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும், வாங்குற மாதிரி தான் வருவீங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். லேண்ட் அதே மாதிரி அளவான வயது நாட்டு தென்னை மரங்களோடு இருக்குது. நீட்டான செம்மண் காடு, மண் வளமெல்லாம் வந்து பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தனி கம்பி வேலி, முழுவதுமான கம்பி வேலியோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் தனி சப்டிவிஷனோட வந்து லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. டாக்குமெண்ட்டும் அதே மாதிரி லீகல் ரொம்பவே கிளியராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதே மாதிரி எங்ககிட்ட வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர், மினிமம் இருபத்தஞ்சு சென்ட்லேருந்து வந்து நமது ஓம் சாய் எஸ்டேட்டில் வந்து நிறைய கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நிறைய பேர் பையர் நல்லபடியாக வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப கிளியராக நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வச்சிருக்கோம். நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் உங்களுக்கு எந்த ஏரியாவில் லேண்டை தேவைப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லேண்டை வந்து சேல் பண்ணனாலும் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டுக்கு வந்து தனி கிணறு இருக்குங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி கிணறு வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுது. தனி கிணறு வந்துடுது, போரும் தனியாக வந்துடுது. இபி Free E B சர்வீஸோட எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு அனைத்துமே வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்துடுதுங்க. Pollachi to Coimbatore main highway ரோட்லேருந்து அதிகபட்சமாக ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். கிணத்துக்கடவுலேருந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து ட்ராவலில் லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி மிக அருகில் வந்து லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வந்து லேண்டை பார்க்கணும் அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு thirty five to forty minutes வந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாமுங்க. சாயில பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு, எவ்வளோ தூரம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீனிஷான ஏரியாவில் தான் லேண்ட் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து லேண்டை எல்லாருமே விசிட் பண்ணணும். யாருக்காக இருந்தாலும் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஒரு one point five to two crore பட்ஜெட்டில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ ப்ளஸ் ஆர் மைனஸுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து முடிக்கிற மாதிரி இருக்குது. டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். டூ க்ரோர் பட்ஜெட்கார எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து கால் பண்ணி செக் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் மட்டும் கிடையாது, ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கரும் வந்து லேண்டு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து தனி கிணறு, தனி போரு, சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக வர்ற மாதிரி உங்களுக்கு லேண்டு தான் வந்து வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதிகபட்சமாக நமது ஓம் சாய் எஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணினீங்கன்னா லேண்டை வாங்குற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸோட வந்து நம்ம ஓம் சாய் உங்களுக்காக நல்ல ப்ராப்பர்ட்டிஸாக தெளிவான ப்ராஜெக்ட்ஸாக எடுத்து வச்சிருக்கோங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே பயன்பெறுங்க. அனைவரும் நல்லபடியாக வந்து பார்க்கணும். நீங்கள் வரும் பொழுது வந்து பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக உங்கள் மனசுக்கு திருப்தியான லேண்ட் மட்டும்தான், உங்கள் டேஸ்ட்டுக்கு எந்த மாதிரி தேவையோ, உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் ஓகேவாக இருக்குமோ அந்த மாதிரி லேண்ட்ஸ் மட்டும்தான் செலக்டிவாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், லேண்டை வந்து விசிட் பண்ணுங்க. வேறு ஏதாவது நான் மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியாச்சுங்க. அழகான பண்ணை வீடு, தனி காம்பவுண்ட் கேட்டோடு இருக்குது, பார்த்துக்குங்க. அதுபோக லேண்டுக்கு வந்து முழுவதுமான கம்பி வேலி கேட்டும் வந்துடுது. எல்லாமே பாதுகாப்பான ஏரியாவில் ஒரு அமைதியான லொக்கேஷனில் லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக யாருக்கும் இடம் பிடிக்கும். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க.
மெயின்டெனன்ஸ்க்காகட்டும் இந்த ஏரியாவில் வந்து தண்ணீர் பாய்க்கிறதுக்குலாம் ஆட்கள் அவங்களே இருக்காங்க, நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட கால் பண்ணி கேளுங்க. எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் ஏதாவது வந்து வீடியோவில் டவுட்ஸ் இருந்தாலும் கூட கால் பண்ணி கேளுங்க. நேரில் மேக்ஸிமம் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓம் சாய் எஸ்டேட்டில் டேரெக்டாக லேண்டு பார்க்க வந்தவங்க எல்லாருமே மேக்ஸிமம் வாங்கிடுவீங்க. நல்ல அருமையான தென்னந்தோப்பு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பாருங்கள்.